இந்த மேடையில் ஏறுகிற பொழுது இந்த மேடை இவ்வளவு பெரிய அழகோடு இல்லாத நேரத்தில், வெறும் திடல் மாத்திரம் இருந்த நேரத்தில், இதிலே 1972ஆம் ஆண்டில் நான் பகுத்தறிவாளர் கழகம் என்று நாங்கள் ஒரு 20-30 பேர் சேர்ந்து அந்த இயக்கத்தை அந்த நிகழ்வு ஆரம்பித்து அதன் மூலமாக நான் 1971 தான் கல்லூரியிலிருந்து வெளியிலே வந்தேன். 72ஆம் ஆண்டு அந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டதற்கப்புறம் பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய சார்பிலே நம்முடைய தந்தை பெரியார் அவர்களை இதே மேடையிலே ஏற்றி பேச வைத்திருக்கிறோம் என்று நினைக்கிற பொழுது எத்தனை ஆண்டு காலம் இந்த நிகழ்ச்சி கடந்து வந்திருக்கிறது, இன்னும் அது எழுச்சியோடு இருக்கிறது என்று இந்த கூட்டத்தை பார்த்ததற்கு பின்பு எனக்கு ஒரு எண்ணம் வருகிறது. அன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்தியதில் இன்றைக்கு உயிரோடு இருப்பவர்கள் நானும் எனக்கு முன்னாலே உட்கார்ந்திருக்கிற அன்பிற்குரிய திராவிடர் கழகத்தினுடைய தோழர் சகோதரர் சண்முகம் அவர்கள் தான் இருக்கிறோம் என்று நினைக்கிறேன். மற்றவர்களெல்லாம் மறைந்து விட்டார்கள். இருந்தாலும் இந்த இயக்கம் என்று உணர்வோடு இருக்கிறது. அதை சொல்லுவதற்கு நான் பெருமைப்படுகிறேன். அன்றையிலிருந்து என்னை பொறுத்தவரையில் மேடையிலே பேசுவது மாத்திரம் பகுத்தறிவல்ல, செயலிலே காட்டுவதுதான் பகுத்தறிவென்று நினைக்கிறவன் நான். என்னுடைய இல்லத்திலே நடந்த எந்த நிகழ்ச்சியானாலும், என்னுடைய திருமணம் 1975, 75ஆம் ஆண்டிற்கு இன்றைக்கும் எத்தனை ஆண்டு காலமாகிறது என்று நீங்கள் கணக்கு போட்டுக் கொள்ளுங்கள். அன்றைக்கு சுயமரியாதை திருமணமாக என்னுடைய திருமணத்தை நான் நடத்தி கொண்டேன். மரியாதைக்குரிய அண்ணன் AVP Asaithambi அவர்கள் அந்த திருமணத்திற்கு வருவதாக அழைப்புதல் அடித்திருந்தோம். அதற்கு பின்பு என்னுடைய இல்லத்தில் நடந்த அனைத்து நிகழ்ச்சிகளிலும் என்னுடைய தாயார் மறைந்த பொழுது, என்னுடைய துணைவியார் மறைந்த பொழுதும் எந்தவித மதச்சடங்குகள் இல்லாமல் அவர்களை அடக்கம் செய்திருக்கிறோம் ஒழிய ஒரு சின்ன மதச்சடங்கை கூட நான் ஏற்றுக்கொண்டதில்லை. அதற்கு காரணம் வேறொன்றும் இல்லை, மகளுடைய திருமணங்களிலேயும் மதச்சடங்கு செய்யவில்லை. அதற்கு காரணம், என்றைக்கு இந்த பார்ப்பனர்கள் நம்மை எல்லாம் பார்த்து நீங்கள் உள்பட என்னையும் சேர்த்து தேவடியால் மக்கள் என்று சொன்னாரோ, அப்படி தேவடியால் பிள்ளைகள் என்ற பட்டத்தை ஏற்றுக்கொண்டு நாம் சூத்திரன் என்பதை ஒத்துக்கொண்டு நாம் நெற்றியிலே ஒரு நாமம் வைத்துக் கொள்வதோ அது ஒரு மத அடையாளத்தை வைத்துக் கொள்வதோ இது கேவலமான ஒன்று. நாமே நம்முடைய தாயை இகழ்கிற காரியத்திற்கு சமமானது. எனவே இன்றிலிருந்து இந்த கடவுள் வணக்கமோ அல்லது வேறு ஜாதி வணக்கமோ இல்லாதவர்கள் வாழ வேண்டும் என்கிற முடிவெடுத்து கொண்டு இன்றைக்கு செயல்பூர்வமாக இதுவரையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு ஒன்றும் பெரிய குறை எதுவும் வந்துவிடவில்லை. நான் இதை சொல்லுவதற்கு காரணம், இங்கே இருக்கிற இளைஞர்கள் தயவு செஞ்சு ஏதோ பகுத்தறிவு என்று சொன்னால் வெறும் கடவுள் இல்லை என்று சொல்லுகிற செய்தியாக மாத்திரம் தயவு செய்து எடுத்துக்கொள்ளாதீர்கள். அது அல்ல.
ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே தான் இந்த மண்ணுக்குள்ளே ஒரு கூட்டம் கைபர் கணவாய் வழியாக இந்த மண்ணிற்குள்ளே வந்தார்கள். அப்படி வந்த கூட்டம் ஆரிய கூட்டம். அப்படி வந்த அந்த கூட்டம் தங்களுடைய நாகரிகம்தான் இன்றைக்கு உலகத்திலே சிறந்த நாகரிகம், தங்களுடைய மொழிதான் உயர்ந்த மொழி என்று சொல்லி அவர்கள் சமஸ்கிருதத்தை தத்தெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஒன்றை மாத்திரம் கவனிக்க வேண்டும். இந்த கோவை மாவட்டமாக இருந்தாலும் அல்லது இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிற ஒரு 4-5 மாவட்டங்களாக இருந்தாலும் அல்லது திருநெல்வேலி மாவட்டமாக இருந்தாலும் எந்த தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த மாவட்டத்திற்கு போனீர்களானாலும் அந்த மாவட்டத்திற்கென்று அங்கே ஒரு பேச்சு வழக்கு இருக்கும். திருநெல்வேலியிலே ஒரு மாதிரி பேசுவார்கள், கோயம்புத்தூரில் ஒரு மாதிரி பேசுவார்கள், நம்முடைய கொங்கு மண்டலத்தில் இருக்கிற எல்லா மாவட்டங்களிலும் ஒரு மாதிரி பேசுவார்கள். இங்கே மரியாதை கொடுத்து பேசுவார்கள். ஆனால் நம்முடைய தலைநகர் சென்னைக்கு போய்விட்டால் மரியாதை என்பதே மிக அசிங்கமான வார்த்தையிலே தான் வரும். அப்படித்தான் அவர்கள் பேசுவார்கள். அப்படி பேசுவதை ஒரு மரியாதையாக கருதுவார்கள். இப்படி பேச்சு வழக்கிலே நமக்குள்ளே வேறுபாடு இருக்கிறது, மாவட்டத்திற்கு மாவட்டம் வேறுபாடு இருக்கிறது. ஆனால் ஐயர்கள் இருக்கிற, பார்ப்பனர்கள் இருக்கிற கன்னியாகுமரியாக இருந்தாலும் அல்லது இதுக்கு சென்னையாக இருந்தாலும் எந்த மாவட்டத்தை எடுத்துக்கொண்டீர்களானாலும் எல்லோரும் ஒரே மாதிரி சில விஷயங்களை சொல்லுவார்கள். தண்ணீர் என்று சொல்ல மாட்டார்கள், ஜலம் என்று தான் சொல்லுவார்கள். வீட்டு வீடு என்று சொல்ல மாட்டார்கள், ஆற்றுக்கு போகிறேன் என்று சொல்லுவார்கள். இப்படி அவருக்கு இன்று சில மொழிகள் இருக்கிறது, அது ஒரே மாதிரி இருக்கும். காரணம் என்னவென்றால் அவன் இனத்தால் வேறுபட்டவன், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் அல்ல. இது இன்றைக்கு கூட இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கிற ஒரு மிகப்பெரிய பைத்தியக்காரன் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கிறார். நான் ஏன் அந்த ஆளை பைத்தியக்காரன் என்று சொல்கிறேன் என்றால், அவர் ஒரு பைத்தியம் போல நடந்து கொள்கிறார் என்பதற்காக அல்ல. அவர் பைத்தியமாகவே மாறிப்போய் சில ஆண்டுகளுக்கு முன்னாலே வெளிநாடுக்கு போயிருந்த பொழுது அங்கு ஒரு செய்தியை சொல்லிவிட்டு வருகிறார். இந்த இந்தியாவை கேவலப்படுத்த வேண்டும் என்று முடிவெடுத்து கொண்டு இந்திய நாட்டு மக்களை முட்டாள்கள் என்று உலகத்திற்கு பிரகடனப்படுத்த வேண்டும் என்கிற அந்த எண்ணத்தோடு சொன்னாரோ என்னவோ தெரியவில்லை. என்ன சொன்னார் தெரியுமா? இந்த விநாயகர் இருக்கிறாரே, அந்த விநாயகருடைய தலை அந்த காலத்திலேயே ரெண்டாக வெட்டி அதில் யானையினுடைய தலை விநாயகருக்கு பொருத்தி அதை உயிரோடு நடமாட விட்டது எங்களுடைய மதம் என்று சொல்லி இந்த முட்டாள் பேசுகிறார் என்று சொன்னால் இந்திய நாட்டினுடைய பிரதமராக இந்த ஆள் இருக்கலாமா? இந்த ஆள் இருந்தால் இந்திய நாட்டிலே எனக்கு முன்னாலே இங்கு உட்கார்ந்திருக்கிற 30 வயது 35 மதிக்கத்தக்க அந்த இளைஞர்கள் திருந்துவார்களா அல்லது தங்களை திருத்திக் கொள்வார்களா என்று தயவுசெய்து நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அடிமை நாட்டில், அப்படிப்பட்ட ஒரு பைத்தியக்கார நாட்டில் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கெல்லாம் சில பேருக்கு கேட்கிற பொழுது எங்களிடத்திலேயே கேட்கிறார்கள், பார்ப்பானை திட்டுகிறீர்கள், பார்ப்பான் பார்ப்பான் என்று அந்த காலத்திலே பேசினீர்கள், அதில் நியாயம் இருந்தது. இன்றைக்கு பார்ப்பான் என்று பேசுவதற்கு என்ன இருக்கிறது, பார்ப்பானுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்று கேட்கிறார்கள். நான் பார்ப்பான் என்று சொல்வதனாலே தயவுசெய்து பெரிய நண்பர்கள் கோபித்துக் கொள்ளக்கூடாது. பார்ப்பான் என்று சொன்னால் தான் ஜாதி, பிராமணன் என்று சொன்னால் வர்ணம். அந்த வர்ணாசிரமத்தை எதிர்க்கிற காரணத்தினால் நான் அவர்களை பிராமணர்கள் என்று சொல்ல முடியாது, பார்ப்பான் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட பார்ப்பனர்கள் இன்றைக்கு அன்றைக்கு என்ன சொன்னார்களோ அதே தான் இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பார்ப்பனர்கள் அன்றைக்கு 1827ஆம் ஆண்டு சென்னை மதுரையிலே ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலே சாமி கும்பிடுவதற்காக மூக்கன் நாடார் என்கிற நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு பெரியவர், வயதிலே மூத்தவர், அந்த மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே உள்ளே போய்விடுகிறார். அவர் கிளி மண்டபத்தை தாண்டவில்லை. அப்படி போகிற பொழுது அவரை உள்ளே இருக்கிற பார்ப்பனர்கள் 4 பேர் வெட்டி கொலை செய்து விடுகிறார்கள். கொலை செய்ததற்கு பின்னால் அந்த வழக்கு மதுரை நீதிமன்றத்திற்கு போகிறது. அப்படி நீதிமன்றத்திற்கு போகிற பொழுது என்ன சொன்னார்கள் இல்லையா நீதிபதிகள்? அன்றைக்கு இருந்த நீதிபதிகளே சொன்னது, இது நான் சொன்னதல்ல, அந்த நீதிபதிகள் சொன்னது, நீ ஒரு சூத்திரன், சூத்திரனானவன் கோயிலுக்குள்ளே போகக்கூடாது, அப்படி போனது மனு தர்மத்தின்படி தவறு, எனவே இந்த வழக்கையே தள்ளுபடி செய்கிறேன் என்று சொல்லி நீதிமன்றமே 1827ஆம் ஆண்டில் ஒரு கொலை வழக்கை தள்ளுபடி செய்கிறேன் என்று சொன்னால் பிராமணியம் எவ்வளவு ஆதிக்கம் செலுத்தியது அன்றைக்கு என்பதை தயவுசெய்து நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அதே ஆதிக்கம் இன்றைக்கு இருக்கிறதா இல்லையா? நான் இங்கே இருக்கிற நண்பர்களை நெஞ்சை தொட்டு சொல்லுங்கள் என்று கேட்கிறேன், பெரியவர்களை குறிப்பாக கேட்கிறேன். இன்றைக்கு நேற்று 8ஆம் தேதி இன்றைக்கு டெல்லியிலே இருக்கிற உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வருகிறது. அந்த வழக்கு நடைபெறுகிற பொழுது அந்த நீதிபதி நீதியரசர் என்ன சொல்லுகிறார் என்றால், மதத்தை பற்றி அவர் கேவலமாக பேசியதாகவும் சனாதனத்தை எதிர்த்து யார் பேசினாலும் நான் பொறுத்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லி 72 வயதான ஒரு வழக்கறிஞர், ராகேஷ் என்கிற வழக்கறிஞர், காலிலே இருக்கிற செருப்பை கழட்டி நீதிபதியை நோக்கி வீசுகிறார் என்று சொன்னால் இது ஒரு நாடா என்பதை தயவுசெய்து நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். நாளைக்கு கொடுமுடியிலே இருக்கிற நீதிமன்றம் யாராவது போய் இங்கு இருக்கிறவர்களுக்கு தைரியம் இருந்தால் நீதிமன்றத்திலே போய் உள்ளே நின்று கொண்டு நீதிபதியை நோக்கி உங்களுடைய காலில் அணிந்திருக்கிற செருப்பை கழட்டி வீசி பாருங்கள், என்ன நடக்கிறது என்று அப்பொழுதுதான் உங்களுக்கு புரியும். இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்டிலே நடக்கிறது, அப்படி உச்ச நீதிமன்றத்திலே நடைபெறுகிற இந்த அயோக்கியத்தனமான காரியத்தை இங்கே இருக்கிற கையிலாகாத அரசு, இங்கே இருக்கிற ஒண்டைச்சோறுங்கிற பார்ப்பனர்களுக்கு அடிமையாக இருக்கிற அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? இன்றைக்கு வரையிலே வழக்கு போடவில்லை அவன் மீது, அந்த வழக்கறிஞர் மீது வழக்கு இல்லை.
நீதிபதி வழக்கு தொடுக்கவில்லை, அதற்கு தெரியும் வழக்கு தொடுத்தால் அது ஒன்றுமில்லாமல் போய்விடும் என்று. எனவே அவர் அமைதியாக இருந்து விடுகிறார். இந்த நாட்டு மக்களாகிய இளைஞர்களை கேட்கிறேன், தயவு செய்து நீங்கள் அறிவு புரட்சிக்கு தயாராகுங்கள். புரட்சி வராமல் ஒன்றையும் செய்ய முடியாது. இவ்வுலகத்தில் எந்த நாட்டிலும் புரட்சி இல்லாமல் ஒரு மாற்றம் வந்ததாக வரலாறே கிடையாது. எனவே புரட்சி வர வேண்டும். அதில் ரெண்டு வகை இருக்கிறது. ஆயுதமேந்திய புரட்சி ஒன்று, அறிவு மூலம் ஏற்படுகிற புரட்சி ஒன்று. நீங்கள் அறிவு புரட்சிக்கு தயாராகுங்கள். அப்படி ஆனால்தான் ஒரு பெரிய மாற்றத்தை இந்த சமுதாயத்திலே கொண்டு வர முடியும். அன்றைக்குத்தான் இந்த நாடு உருப்படியாகும். அது நீங்கள் அருள்கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு கூட சமீபத்திலே ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்னாலே குஜராத் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இந்த ஆள், இந்த தாடிக்காரன், இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கிற தாடி மோடி முதலமைச்சராக இருந்த மாநிலம், அந்த மாநிலத்திலே ஒரு வழக்கு. அந்த வழக்கிலே ஒரு பில்கிஸ் பானு என்கிற ஒரு இளம் பெண்ணை 3 மாத கர்ப்பிணியாக இருக்கிறார் அந்த அம்மையார். 3 மாத கர்ப்பிணியை 7 பேர் சேர்ந்து இழுத்து கொண்டு போய் கற்பழித்து விட்டு அவருடைய குழந்தை, கை குழந்தை, கையிலே இருக்கிற குழந்தையை பாறையிலே தூக்கி அடித்து தலை தூளாக போக அந்த குழந்தை அந்த இடத்திலே சாகிறது. அதையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி பார்த்து கொண்டிருந்து விட்டு இந்த வழக்கிலே தண்டனை வருகிறது. அந்த பிராமணர்கள் 7 பேரும் தண்டிக்கப்படுகிறார்கள். அப்படி தண்டிக்கப்பட்டதற்கு பின்பு மறுபடியும் பிஜேபி ஆட்சி வந்தவுடனே அவரை விடுதலை, அந்த பிராமணர்களை விடுதலை செய்கிறார்கள். அதற்கு அந்த நீதிபதிகள் சொன்ன காரணம் என்ன தெரியுமா? அந்த 1827 சொன்னனே அதே போன்ற ஒரு நியாயத்தை இன்றைக்கு இருக்கிற நீதிபதி சொல்கிறார். இது நியாயம்தானா என்பதை அதில் கூர்ந்து இளைஞர்கள் யோசித்து பார்க்க வேண்டும். நான் ஏன் புரட்சி வேண்டும் என்று சொல்லுகிறேன் என்றால், இதற்காகத்தான் இந்த முட்டாள்தனத்தை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் புரட்சியை தவிர வேறு ஒரு ஆயுதத்தை எடுக்க முடியாது. எல்லா அயோக்கியத்தனத்தையும் மாற்றுவதற்கு புரட்சி தான் தேவை. லஞ்சத்தை நிறுத்துவதற்கு புரட்சி வேண்டும். கேள்வி கேட்கிற உரிமை வேண்டும், தைரியம் வேண்டும். எந்த இடத்தில் இருந்தாலும், எந்த மந்திரியாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த மிகப்பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய போலீஸ் அதிகாரியாக இருந்தாலும், மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தாலும், லஞ்சம் வாங்குகிறார், தவறு செய்கிறார், ஏழை மக்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் அவர் சட்டை காலரை பிடித்து இழுத்து கேள்வி கேட்கிற உணர்வு இளைஞர்களுக்கு என்றைக்கு வருகிறதோ அன்றைக்குத்தான் இந்த நாடு உருப்படியாகும். நாம் வெறும் ஜனநாயகம் பேசிக்கொண்டு வாயில் பேசிக்கொண்டிருந்தால் ஒன்றும் நடக்கப் போவதில்லை என்பது மாத்திரம் தயவுசெய்து இளைஞர்கள் தயாராக இருங்கள். நீங்கள் ஒரு 1 கோடி பேர் தயாரானால், இந்த 8-7 கோடி பேர் இருக்கிற இந்த நாட்டில் ஒரே 1 கோடி இளைஞர்கள் தயாரானால் மிகப்பெரிய யுகப்புரட்சியை நடத்தி காட்ட முடியும். இந்த தமிழ்நாட்டில் ஒரு நியாயமான அரசாங்கத்தை, நீதி வழுவாத ஒரு அரசாங்கத்தை உருவாக்க முடியும். அதிகாரிகளை மாற்ற முடியும். மக்களை கண்டால் அதிகாரிகள் பயப்படுகிற ஒரு நிலைமையை கொண்டு வர முடியும். இதை யோசித்து பார்த்து நீங்கள் ஒரு நல்ல முடிவு எடுக்க வேண்டும். குறிப்பாக இளைஞர்கள் எடுக்க வேண்டும். நிறைய செய்திகளை பேசலாம். நாம் நிறைய அனுபவ ரீதியாக நாங்கள் நிறைய பார்த்திருக்கிறோம். இதையெல்லாம் பேசிக்கொண்டிருந்தால் பின்னால் அற்புதமாக பேச இருக்கிற புள்ளி விவரமோடு பேச இருக்கிற பேச்சாளர்களுக்கு தடை ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக நான் என்னுடைய பேச்சை சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன். திரும்ப வாய்ப்பு கிடைக்கிற பொழுது நிறைய செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நான் உள்ளூர்காரன் என்கிற வகையிலே எனக்கு அருமையான வாய்ப்பு இருக்கிறது. எனவே நான் உங்களிடத்தெல்லாம் மீண்டும் மீண்டும் பணிவோடு கேட்க விரும்புவது, இங்கே ஒரு புரட்சியை உருவாக்குங்கள், ஒரு அறிவு புரட்சியை உருவாக்குங்கள். அவ்வளவு இளைஞர்களும் ஒன்று சேருங்கள், கூடி பேசுங்கள். நீங்கள் எத்தனையோ ஜாதி சங்கம் வைத்திருக்கிறீர்கள், எத்தனையோ அமைப்புகளை வைத்திருக்கிறீர்கள், அதுவெல்லாம் இந்த நாட்டிற்கு எந்த உபயோகத்தையும் கொண்டு வரப்போவதில்லை. எதுவுமே இல்லாமல் புரட்சிகர இளைஞர் அமைப்பாக ஒரு அமைப்பு தேர்ந்து விட்டால் அதுதான் மிகப்பெரிய நிலைமையை உருவாக்கும், மாற்றத்தை உருவாக்கும் என்பதை மாத்திரம் இறுதியாக உங்களை பணிவோடு வேண்டி கேட்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.